இந்த மண்ணில் ஆரியர்கள் என்ற ஒரு இனம், மரபினம் உண்டு. ஆரியர் அல்லாத ஒரு இனம், ஒரு மரபினம் உண்டு. தேசிய இனம் வேறு, மரபினம் என்பது வேறு. மரபினம் என்று வருகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர், நாம் எல்லோரும் ஒரே மரபினம்தான், பார்ப்பனர் அல்லாத மரபினம். அதை இலக்கியம் அல்லது வரலாற்று ஆய்வுகள் திராவிட மரபினம் என்று சொல்லுகிறார்கள். திராவிட மரபினம் என்று சொன்னது திராவிட கட்சிகள் என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்து அதை எதிர்த்து எதிர்மறையாக அணுக வேண்டியதில்லை. இந்த மண்ணில் ஆரிய மரபின அரசியலுக்கு நேர் எதிரானது திராவிட மரபின அரசியல் என்று அடையாளம் காட்டியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அதை மறந்துவிடக்கூடாது. பண்டிதர் அயோத்திதாசர் தான் முதன் முதலில் திராவிடர் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார், அல்லது தமிழர் என்று உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு காரணம் ஆரிய எதிர்ப்பு தான், பார்ப்பனிய எதிர்ப்பு தான், சனாதன எதிர்ப்பு தான். அதுதான் அடிப்படை, அதுதான் அடிப்படை. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தோன்றுவதற்கு முன்பே இந்த மண்ணில் திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ரெவரண்ட் ஜான் ரத்னம் ஒரு இயக்கத்தை உருவாக்கி நடத்தினார். அவருக்கு முன்னால் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ஒரு இயக்கம் இந்த மண்ணில் இருந்தது என்பதை நீங்கள் நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த திராவிடம் என்கிற கருத்தை அல்லது அந்த அரசியலை, அந்த பண்பாட்டை இந்த மண்ணில் ஆரியத்திற்கு மாற்றாக வைத்தவர்கள் நம்முடைய ஞான வம்சத்தின் முன்னோடிகள் முன்னோடிகள். அதை ஒத்த ஒரு அரசியல் பார்வையாகத்தான் தம்பி மௌனன் யாத்ரிகாவின் படைப்பை நான் பார்க்கிறேன். நாம் இந்த மண்ணில் கருத்தியல் சார்ந்து மக்களை அணிதிரட்ட வேண்டியிருக்கிறது. பல கட்சிகள், பல தலைவர்கள் சாதி உணர்ச்சியை தூண்டிதான் மக்களை திரட்டுகிறார்கள். சில பேர் மதவெறியை தூண்டி மக்களை திரட்டுகிறார்கள். இந்த மண்ணில் கொள்கையை சொல்லி மக்களை திரட்டுகிற நாம் இன்றைக்கு வலுப்பெற்று வருகிறோம்.
Audio Jungle.